வணக்கம் மக்களே, பிரேமா காமேஸ்வரனின் கதைகளின் உலகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு நீங்கள் கேட்க போகிற கதையின் தலைப்பு ஒரு பொழுதேனும். குரலால் உயிர் கொடுத்திருப்பது உங்கள் பிரேமா காமேஸ்வரன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா Prema Kameswaran audio novels சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகள் கேட்க விரும்பும் உங்களோட நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இப்போ கதைக்குள்ள போகலாம் வாங்க.
அத்தியாயம் இருபத்தி இரண்டு. காய்ந்து கிடக்கிறது உள்ளக்காடு, சருகாகி தீப்பற்றி கொள்ளும் முன் இதழ் ஒற்றலின் தீர்த்தம் கொண்டு உயிர்ப்பித்துவிடு ஒரு பொழுதேனும். காசு பணம் இல்லையா? எதுக்கு போய் இப்படி சீரழிஞ்சிட்டு கிடக்க? கல்யாணமாயி பத்து நாள்ல கிளம்பி போயிருக்க. அப்படி என்ன உனக்கு வேலை பார்க்க வேண்டி கிடக்கு? கட்டின தாலியோட மஞ்ச கயிறு ஈரம் காயலடி. அதுக்கெல்லாம் புருஷன் ஒரு பக்கம் பொண்டாட்டி ஒரு பக்கம்னு நிக்கிறீங்க. கல்யாணம் ஆன புது பொண்ணு மாதிரியா இருக்க நீ. மாப்பிள்ளை முகம் காண சகிக்கல. எம்பிட்டு கம்பீரமான மனுஷன் வாடி வதங்கி போய் கிடக்குறாரு. அப்படி என்ன உனக்கு வேலை பார்த்து சம்பாதிச்சே ஆகணும்னு ஆடிக்கிட்டு நிக்கிற? பேச்சியின் சுப்பிரபாதத்தில் அட்டகாசமாய் விடிந்தது மீனாட்சியின் காலை பொழுது. மீனாட்சி சிங்கப்பூர் வந்து இரண்டு வாரம் கழிந்திருந்தது. தினம் தினம் வார்த்தைகளால் அவளை வறுத்தெடுத்துக் கொண்டிருந்தார் வனப்பேச்சி. எப்பொழுதும் போல மகளின் உள்ளத்தில் குற்ற உணர்ச்சியை உருவாக்கினார் பேச்சி. பேசி முடிச்சிட்டீங்களா என்பது போல மீனாட்சி பார்த்து வைக்க, திருந்த மாட்டடி, திருந்தவே மாட்டேன். எப்படி திருந்தவ நீ? புருஷன் மட்டும் ஆடினா பரவாயில்ல, மாமியாரும் சேர்ந்துலாம் ஆடுறாங்க. கையை காலை உடைச்சு அடுப்புல வைக்கலாமான்னு இருக்கு என்று பேசிக்கொண்டே இருக்க, அடுத்த அழைப்பில் வந்த சக்திவேலை பேச்சியின் அழைப்போடு இணைத்துவிட அது அறியாத பேச்சி பேசிக்கொண்டே இருந்தார். சோத்துக்கு வழி இல்லாத பிள்ளைக்கு உன் வேலை கிடைச்சிருந்தா அந்த புள்ள குடும்பமாச்சும் நல்லா இருந்திருக்கும். உனக்கெல்லாம் என்ன கேடு? அப்பன் வீட்டில் கொட்டி கிடக்கிறது பத்தாதுன்னு புருஷன் வீட்டில் அதுக்கு மேல கிடக்குது. இத்தனை வருஷம் தள்ளி கல்யாணம் பண்ணவ கட்டின கையோட ஒரு புள்ளைய பெத்தோமா அதை வளர்த்தோமான்னு இல்லாம முப்பத்தஞ்சு வயசுலயா வயித்த தள்ளிக்கிட்டு போய் நிக்க போற? வார்த்தைகளால் மீனாட்சியை அர்ச்சனை செய்து கொண்டிருக்க இன்னும் எவ்வளவு தூரம்தான் போவார் என்று பார்ப்பது போல கணவனும் மனைவியும் அமைதியாக இருந்தனர். என்ன கருமாயத்துக்கு காசு பணம் சேர்க்கறது? குடும்பமா சேர்ந்து சந்தோஷமா வாழ்றதுக்கு தானே. குடும்பத்தையும் நட்டாத்துல விட்டு போட்டு காசு சேர்த்து எந்த கோட்டையை கட்ட போற? வனப்பேச்சு பேசிக்கொண்டே செல்ல அதற்கு மேலும் மனைவி மகளை பேசுவதை பொறுக்க மாட்டாமல் அவரிடமிருந்து கைபேசியை வாங்கிய முத்துக்காளை, சாப்பிட்டியாத்தா என்று கேட்க ஆம் என்பதாக தலையை மட்டும் அசைத்தாள் மீனாட்சி. பார்த்து சூதானமா போயிட்டு வா சாமி, பத்திரம் என்றவர் அழைப்பை நிறுத்த முழு திரையையும் ஆக்கிரமித்தான் சக்திவேல். ஒரு வார்த்தை பேசாமல் அவன் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தாள் மீனாட்சி. என்ன என்பதாய் சக்திவேல் புருவத்தை ஏற்றி இறக்க கண்களில் துளிர்த்த கண்ணீரோடு புருவத்தை நீவிவிட கைகளை நீட்டினாள் திரையை நோக்கி. ஏற்கனவே குடும்பத்தை பிரிந்து தனியாய் வந்ததில் ஓய்ந்து போயிருந்த மனது தாய் கேட்ட கேள்விகளில் உடைந்து கொண்டிருந்தது. எதை நோக்கி எனது பயணம்? எதற்காக இந்த பிரிவு? எதை யாருக்கு நிரூபிப்பதற்காக இந்த சோதனை? தாய் கேட்பது எல்லாம் சரிதானே என்று தன் மீது குற்றங்களை ஏற்றிக்கொண்டே போனது பெண்மனது. மீனாமா, அழுத்தமாய் வந்தது சக்தியின் குரல். ம், என்னடா கல்யாணம் ஆன புதுசுல உங்களை விட்டுட்டு இங்க வந்து உட்காந்துருக்கிறது தப்பா? அப்போ ரெண்டு வருஷம் கழிச்சு போனா சரியா? தப்பு தானே சக்தி. அம்மா சொல்றபடி கஷ்டப்படுற குடும்பமா இருந்தா சரி, நமக்கு தான் எல்லாம் இருக்கே. அப்படியும் நான் வந்தது அப்படியா? நீ பண்ணது தப்புதானா? அம்மா சொல்கிறாங்களே, எனக்கும் கஷ்டமாக இருக்குது. உங்களை விட்டுட்டு இங்கே தனியாக இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. Right, then one sec. Sakthivel மீண்டும் முத்துக்காளைக்கு காணொளியில் அழைத்து மீனாட்சியோடு இணைத்தான். மாப்பிள நல்லா இருக்கீங்களா என்று முத்துக்காளை ஆர்வமாக பேச ஆரம்பிக்க, நல்லா இருக்கேன் மாமா, வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? சம்பிரதாயமாக சக்திவேலும் கேட்டு வைக்க அவன் கேட்கும் கேள்விகளுக்கு அவரும் அவன் கேட்கும் கேள்விகளுக்கு அவளும் பதில் சொல்லியபடி இருந்தனர் சில நிமிடங்கள். உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம் பேசணும் சக்திவேல் சொல்ல, சொல்லுங்க மாப்பிள. முகமெல்லாம் வெளிச்சமானது முத்துக்காளைக்கு. அத்தை எங்க மாமா? அவங்களையும் கூப்பிடுங்க, அவங்ககிட்டயும் சேர்த்தே சொல்லிடுறேன் என்று சொல்ல அலைபேசியை வைத்துவிட்டு எழுந்து சென்று அவர் தன் மனைவியை அழைப்பதும் விஷயத்தை சொல்வதும் தெளிவாக கேட்டது இருவருக்கும். சொல்லுங்க தம்பி. ஈரமான கையை புடவை முந்தானையில் துடைத்தபடி முகம் மலர வனப்பேச்சு கேட்க, துபாயில என் ஃப்ரெண்டு ஒருத்தன் நமது போலவே கடை வச்சிருக்கான். இப்போ அவன் தமிழ்நாட்டுக்கு திரும்பி வர போறானா, அதை விற்கிறதுக்காக யோசிச்சப்ப என்கிட்ட கேட்டான். எனக்கும் அது சரின்னு பட்டுச்சு, அதான் உங்ககிட்டலாம் என்று சொல்லி முடிக்கும் முன் ஆரவாரித்தார் பேச்சு. யாத்தே, எம்புட்டு சந்தோஷமான விஷயம். நல்லதுங்க தம்பி, நல்லா விசாரிச்சு வாங்கி போடுங்க. வியாபாரம் விருத்தியானா நல்லது தானுங்களே, அதுவும் நாடு கடந்து நாடும்னா இன்னும் பெருமையெல்லாம் இருக்கும் பேச்சு சொல்ல. ஆனா அம்மா தான் யோசிக்கிறாங்க, இருக்கிற அஞ்சு கடையை பாத்துக்கிறதுக்கு நேரம் இல்லை, இதுல துபாயில கடை எதுக்கு, அப்புறம் மாசத்துக்கு குறைஞ்சது பத்து நாளாவது போய் வந்திருக்கணும், புள்ளன்னு வந்துருச்சுன்னா ரொம்ப சிரமம் தம்பின்னு சொல்றாங்க. அதான் யோசிக்கிறேன் சக்திவேல் மெதுவாக சொல்ல. பத்து நாள் தானே தம்பி, இந்தா இருக்கு துபாய், சட்டு புட்டுன்னு போயிட்டு வந்துடலாம். என்னதான் ஆளுங்களை வச்சு வேலை பார்த்தாலும் நம்ம போய் பார்க்குற மாதிரி இருக்குமா? அதுக்கெல்லாம் பார்த்தா தொழில் விருத்தி ஆக வேணாமா? நாமளா போய் கஷ்டப்பட்டு ஆரம்பிக்கல, ஏற்கனவே நல்லா போயிட்டு இருக்க கடை கிடைக்கிறதெல்லாம் பெரிய விஷயம். அதுவும் நமக்கு தெரிஞ்சவங்க கிட்ட இருந்து வர்றதெல்லாம் சாமி கொடுத்தது மாதிரி. வயசு இருக்கு, வாலிபம் இருக்கு, செய்யலாம் தம்பி, பத்து நாள் தானே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது, பார்த்துக்கலாம். நான் வேணா அம்மா கிட்ட பேசவா? அத்தனை சந்தோஷம் அவருக்கு. இல்லைங்க அத்தை, மீனாட்சி பாவம் இல்லை, மாசத்துக்கு பத்து நாள்னா ரொம்ப சிரமப்படுவா. இப்போ கூட பரவாயில்ல, நாளை பின்ன குழந்தைங்க பிறந்ததுக்கு அப்புறமும் மாசத்துல பாதி நாள் நான் இங்கே இருக்க மாட்டேன்னா எனக்கும் கொஞ்சம் யோசனையாக தான் இருக்கு. அம்மாவும் யோசிக்கிறாங்க, இருக்கிற அஞ்சு கடையவே பார்க்கறதுக்கு நேரம் இல்லாமல் சோறு தண்ணி இல்லாமல் சுத்திட்டு இருக்க, இதில் வெளிநாட்டில் கடையை திறந்து உன்னை கண்ணிலேயே பார்க்க முடியாதுன்னு ரொம்ப யோசிக்கிறாங்க. குழந்தைங்க எங்கே போயிடும்னு சொல்கிறாங்க. என்னங்க தம்பி இப்படி சொல்றீங்க, பொழப்ப பார்க்க வேணாமா? இதுதான் உழைக்கிற வயசு, வயசு காலத்துல நல்லா உழைச்சாதேன் வயசான காலத்துல நிம்மதியாக சாப்பிட முடியும், புள்ள குட்டிகளுக்கும் சேர்த்து வைக்க முடியும். வீட்டு ஆம்பளை வீட்டுக்குள்ளேயே உக்காந்தா மேலே மேலே பெருசா எப்படி வளர்றது? கொஞ்ச நாள் கஷ்டமாத்தியா இருக்கும், அதுக்கப்புறம் பழகிடும். யாருக்காக செய்றீங்க? அவங்களுக்காக தானே செய்றீங்க. அதை கூட புரிஞ்சுக்க மாட்டாங்களா? அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், மீனாட்சி கிட்ட நான் பேசிக்கிறேன். நீங்க தைரியமா செய்யுங்க தம்பி, நல்லா யோசிச்சு விசாரிச்சுட்டு எல்லாம் சரிப்பட்டு வந்தா தைரியமா செய்யுங்க, இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் என்று பேச்சு சக்திவேலுக்கு தைரியம் சொல்ல தாயையே ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தாள் மீனாட்சி. சரிங்கத்த, நான் பார்க்கறேன் என்று சொல்லிவிட்டு சக்திவேல் அழைப்பை துண்டித்து விட்டு மனைவியை நோக்கி புருவத்தை ஏற்றி, என்ன போதுமா என்பது போல கேட்க மௌனமாக அவனையே பார்த்து கொண்டிருந்தாள் மீனாட்சி.
That's it, விஷயம் அவ்வளோதான். பொண்ணு நீ கிளம்புனது தான் பிரச்சனை, ஆம்பளை நான் கிளம்பியிருந்தா பிரச்சனை கிடையாது, பெருமையாக சொல்லியிருப்பாங்க. புரிஞ்சதா? நாலு பேர் நாலாயிரம் விதமாக பேசத்தான் செய்வாங்க. அந்த நாலு பேரில் எல்லாரும் வருவாங்க, இன்க்ளூடிங் ஃபேமிலி மெம்பர்ஸ். ஒவ்வொருத்தவங்களுக்கும் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. Cheer up my girl, I am always being with you என்று சொல்ல கொஞ்சம் தெளிந்தது மீனாட்சியின் மனம். நிஜமாவே துபாயில் கடை வருதா? மீனாட்சி கேட்க, எம்பிட்டு அறிவு, சக்திவேல் கிண்டலாக சொல்ல, miss you miss you so much என்றாள் மீனாட்சி தெளிவில்லாத குரலில். அவளையே ஆழமாக பார்த்து கொண்டிருந்த சக்திவேல் மெதுவாய் தலையசைத்து, டேக் கேர், பார்த்து போயிட்டு வா என்று சொல்லி அழைப்பை துண்டித்தான். அதன் பிறகு ஓரளவு தன்னை திடப்படுத்திக் கொண்டவள் லட்சியத்தை நோக்கிய ஓட்டத்தை ஆரம்பித்தாள். மீனாட்சியும் அஸ்வதியும் சிங்கப்பூர் வந்து நான்கு மாதங்கள் கடந்திருந்தன. சிறப்பு மிகுந்த சிங்கப்பூரில் இருந்தாலும் சிங்கார சென்னையைத்தான் தேடியது பெண்கள் இருவரின் மனமும். ஊருக்கு வந்து செல்லலாம் என்று நினைத்து விமானத்தில் கால் வைத்தவர்களால் நான்கு மாதம் கடந்த பிறகும் அதை செய்ய முடியவில்லை. அஸ்வதி பணி செய்யும் இடம் ஒரு கோடியில் இருக்க, மீனாட்சி பணி செய்யும் இடம் அதன் எதிர்கோடியில் இருந்தது. இருவருக்கும் இருவேறு பணித்திட்டங்கள். தங்கும் இடமும் அவர்களே ஏற்பாடு செய்திருக்க விமான நிலையத்திலிருந்தே பிரிந்து செல்ல வேண்டிய நிலை இருவருக்கும். நாடு, அலுவலகம், உடன் வேலை செய்பவர்கள் என்று காணும் அனைவரும் புதிய முகங்கள். அவர்களை புரிந்து கொள்ளவே இரு மாதம் முழுதாக தேவைப்பட்டது இருவருக்கும். புரிந்த பிறகு வேலையில் வேகம் எடுக்க எங்கும் இருக்கும் அரசியல் அங்கும் இருக்கத்தானே செய்யும். அதையெல்லாம் கடந்துதான் வந்தார்கள் இருவரும். யாருமில்லா தனிமை அவ்வப்போது வதைத்தது. செய்யும் அனைத்திற்கும் தடை சொன்னாலும் வாரத்திற்கு ஒருமுறை ஒரு நாளேனும் வரச் சொல்லி பிடித்த அனைத்தையும் செய்து கொடுத்து பசியாறும் முகத்தை ஆசையாய் பார்த்து ரசிக்கும் தாயையும், எத்தனை முறை சொன்னாலும் தான் வரும் நேரத்திற்காய் பேருந்து நிலையம் வந்து காத்திருக்கும் தந்தையையும் தேடி அலைந்தது பிள்ளை மனம். சாதாரண தலைவலிக்கும் இருபது கிலோமீட்டர் பயணம் செய்து காஃபி வாங்கி வந்து கொடுக்கும் நட்பின் தோல் இல்லாமல் வாடி வதங்கியது வதனம். உடலில் உறைந்து உயிராய் கலந்து கணவனின் கையணைப்பு இல்லாமல் விழிமூட முடியவில்லை பெண்ணால். மூளையை கலங்க செய்யும் பணி நேரங்கள் மனதிற்கு இதமாக இருக்க இனிமையான இரவு நேரம் இரக்கமின்றி கொன்று தின்றது மீனாட்சியை. கையில் வைத்திருந்த நாட்குறிப்பின் பக்கங்கள் எல்லாம் அவன் வாசம் வீசியது. அவன் மீது அவள் கொண்ட நேசத்தை பேசியது. கண்ணீரில் நனைந்து முத்தத்தில் குளித்து மோட்சம் பெற்றுக் கொண்டிருந்தது கையோடு எடுத்து வந்திருந்த அவனது நிழற்படங்கள். அவனோடு பேசும் நிமிடங்களையெல்லாம் பொக்கிஷமாய் பாதுகாத்த உள்ளம் முகம் பார்க்கும் நேரமெல்லாம் மறித்து உயிர்த்தது. தன்னை கொன்று குவித்த வழிகளையெல்லாம் பார்க்கும் வேளைகளில் தன் லட்சியத்தை அடையும் வழிகளாய் மாற்றிட ஐந்தே மாதங்களில் அந்த வருடத்திற்கான சிறந்த பணி செய்பவர் விருதையும் பெற்றிருந்தாள் மீனாட்சி. முதல் வாழ்த்து வந்திருந்தது கர்ணனிடமிருந்து. அமைதியாக அங்கீகரித்தது மீனாட்சியின் உள்ளம். அச்சுவா அமைதியான குரலில் மீனாட்சி கேட்க, இது நீ இல்ல பேபி, யாரோ போல அந்நியமா இருக்க, என்னடா? கர்ணன் அமைதியாக கேட்க, எல்லாரும் விஷ் பண்றாங்க, ஆனா இதை வாங்கினதுல சந்தோஷமே இல்லை. இதை கொண்டு வந்து உங்க கையிலெல்லாம் கொடுக்கணும்னு ஆசையா இருக்கு, ஆனா முடியல. மீனாட்சி சொல்ல கர்ணன் தவித்து போனான். இவள் வருவதற்கு முன்பாக அவன் அனுபவித்தவைதானே இது. எந்த ஒரு போட்டியிலும் தேர்விலும் முதலிடத்தில் வந்து அதை காட்டி சந்தோஷப்பட உறவில்லாமல் தவித்தவன் தானே. மீனாட்சியின் மனம் அவனுக்கு புரிந்தது. என்ன பேசினாலும் அவள் மனம் ஆற வாய்ப்பில்லை என்பதை புரிந்தவன் என்ன செய்வது என்று யோசித்ததெல்லாம் ஒரு நொடிதான். மீனாட்சியின் அழைப்பை துண்டித்தவன் உடனே மொத்த குடும்பத்தையும் அழைத்து விஷயத்தைச் சொல்லி இணைத்து விட்டான். புவனா, சக்திவேல், அஸ்வதி, முத்துக்காளை, பேச்சி, வீரபாண்டியன், சுந்தரபாண்டியன், மங்கையர்க்கரசி, அவர்களின் குழந்தைகள் என்று அனைவரையும் அழைப்பில் இணைத்து விட்டான். அவர்களுக்கு என்று இருந்த புலனக்குழுவில் மொத்த குடும்பத்தையும் பார்த்த மீனாட்சி முகம் மலர்ந்து விட்டது. இணைப்பில் இருந்த அத்தனை பேரின் முகமும் சந்தோஷத்தில் அவளை விட அதிகமாக மலர்ந்திருந்தது. அவள் புகைப்படம் பதித்த அந்த கோப்பையை காட்டச் சொல்லி அத்தனை ஆரவாரம். புவனா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு மீனாட்சி, ரொம்ப பெருமையாகவும் இருக்கு. கார்பரேட் வேர்ல்டில் அதுவும் வெளிநாட்டுக்கு வேலை போய் நாலே மாசத்துல best employee of the year வாங்குறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. உன்னோட ஹார்ட் ஒர்க்குக்கும் சின்சியாரிட்டிக்கும் கிடைச்ச பரிசு இது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்டா என்று வாழ்த்து சொல்ல ஒவ்வொருவராய் தங்கள் சந்தோஷத்தையும் வாழ்த்தையும் வார்த்தைகளாய் அவளுக்கு தெரியப்படுத்தினர். நானும் அத்தை போல கப் வாங்குவேனே சுந்தரியின் மகன் சொல்ல, நானும் நானும் அத்தை போல பறந்து போய் நிறைய நிறைய கப்பு வாங்குவேன் என்ற அரசி மகளின் கண் முழுவதும் மீனாட்சியின் கையில் இருந்த கோப்பையின் மீதே இருந்தது. இழந்திருந்த அனைத்தும் கை சேர்ந்தது போல கண்களில் நீர் துளித்தது பிள்ளைகளின் வார்த்தைகளில். எப்படி, எதனால் விலகல் வந்தது என்று தெரியாதபடி குழந்தைகளை அவள் நெருங்கியது இல்லை. சரியாக சொல்ல வேண்டும் என்றால் குழந்தைகளை அவளை நெருங்க விட்டது இல்லை. அவர்கள் பிறந்த பொழுது தூக்கி கொஞ்சியது நினைவடுக்குகளில் ஒரு ஓரமாய் கிடந்தது. அவள் வரும் தினங்களில் பெரும்பாலும் அவர்களின் தாய்வழி பாட்டி வீட்டிற்கு அனுப்பப்பட்டிருப்பர். பெற்றவளின் கண் வழியாகத்தானே பிள்ளைகளின் உறவுகள். தாய்க்கு ஆகாத அத்தை குழந்தைகளுக்கும் ஆகாமலே போனாள். இப்பொழுது அந்த குழந்தைகள் அத்தை என்று அழைத்து அத்தையைப் போல் ஆக வேண்டும் என்று சொல்வது கேட்க கண்களில் கண்ணீர். சக்திவேலும் கர்ணனும் அமைதியாக இருக்க மற்ற அனைவரும் அவளை கொண்டாடி வாழ்த்தினர். முத்துக்காளையை பார்த்தவள் கோப்பையை அவர் கையில் கொடுப்பது போல நீட்டி, உங்களாலதான்ப்பா, உங்களுக்கு தான் என்றாள் மீனாட்சி. மற்றவர்கள் அமைதியாகி அப்பாவையும் மகளையும் பார்த்திருந்தனர். என்னத்தா முத்துக்காளை கேட்க, இந்த சக்சஸ், இந்த கப்பெல்லாம் ரொம்ப சின்னதுப்பா நான் வேலை பார்க்குற இடத்துல. ஆனா எனக்கு இது ரொம்ப ரொம்ப பெருசு. அது ஏன்னு உங்களுக்கு மட்டும்தான் புரியும். எவ்வளோ சண்டை போட்டாலும் எத்தனை முரண்டை பிடிச்சாலும் நீங்கள் இல்லைன்னா நான் இல்லைப்பா. என்னோட பேருக்கு பின்னாடி இருக்கிற டிகிரி இல்லை, இந்த வேலை எனக்கு இல்லை, இந்த பாராட்டு எனக்கு இல்லை, இந்தா இது எனக்கு இல்லவே இல்லை என்று கோப்பையை கையில் தூக்கி காட்டியபடி அவள் சொல்ல, வேறு என்ன வேண்டும் அந்த தந்தைக்கு? என் கொலசாமி ஆத்தானி, உன் மனசுபடி எல்லாம் நடக்கும் சாமி கண்களை துடைத்தபடி முத்துக்காளை சொல்ல சுற்றியிருந்த குடும்பத்தினருக்கு வாயடைத்து போனது. அவளை பேசிய வாய்கள் அனைத்தும் இறுக பூட்டிக்கொள்ள அவளை அடித்த கைகள் தன்னைத்தானே அடித்துக் கொள்ள முடியாமல் தவித்து போனது. தாயின் முகத்தை பார்த்தவளுக்கு புரிந்து போனது அவர் என்ன நினைக்கிறார் என்று. ஆனால் தான் எது பேசினாலும் அவர் மனதின் காயத்தை இன்னும் தான் அதிகப்படுத்தும் என்பதை அறிந்து அமைதியாகி போனாள்.
சூழ்நிலையை சரியாக்கும் பொருட்டு அஸ்வதி, நிஜமா சொல்லு மச்சி, இது ஆபீஸ்ல கொடுத்த கப்பு தானா? எனக்கு என்னமோ வடிவேலு மாதிரி நீயே கப்பை வாங்கி மூஞ்சி அதில் அடிச்சு எங்க கிட்ட பெருமை பீத்துற மாதிரியே இருக்கு என்று மூக்கை சுருக்கியபடி சொல்ல ஹைஃபை அடிப்பதற்காக கையை தூக்கினர் சக்திவேலும் கர்ணனும் ஒரே நேரத்தில். உங்களுக்குமா மச்சான் என்று இருவரும் ஒரே நேரத்தில் கேட்க மீனாட்சி பத்ரகாளியானாள். வேணா, ரொம்ப ஓவரா போறீங்க. மீனாட்சி அவர்களை அடக்க பார்க்க கண்டு கொள்ளதான் அங்கு ஆளில்லை. நிஜமா மச்சான், நீங்களே அந்த கப்பை பாருங்க. நம்ம ஊரு கடத்தெருவுல மூணு கப்பு ஐம்பது ரூபாய்க்கு கூவி கூவி விற்பாங்கல்ல, அங்க கிடக்குற மாதிரியே இல்ல? சக்திவேல் கேட்க, அடா ஆமா மச்சான், அந்த ஷீல்டை கட்ட சொல்லுங்க பாப்போம், நம்ம ஊர் கடை பேர் தான் அடிச்சிருக்கோம். எனக்கு என்னமோ அவங்க கொடுத்த மாதிரி தெரியல, இவளே இங்க இருந்து வாங்கிட்டு போன மாதிரி தான் தெரியுது. கர்ணன் அதற்கு மேலும் சொல்ல, அதானே பார்த்தேன், எப்பவுமே லக்கேஜ் என்ன தானே பேக் பண்ண சொல்லுவா, என்னடா உருண்டு புரண்டு அவளே லக்கேஜ் பேக் பண்றாளேன்னு பார்த்தேன். இதுதான் விஷயமா? இதை முன்னாடியே சொல்லியிருந்தா நானும் ஒன்று வாங்கியிருப்பேன்ல கிராதகி. அஸ்வதி பேச ஆரம்பிக்க பெரியவர்கள் அனைவரும் சிரித்துக்கொண்டே விடை பெற்றனர். இவர்கள் நால்வர் முகம் மட்டுமே திரையில் தெரிய குழாயடி சண்டைதான் நடந்தது நால்வருக்கும். மூவரும் சேர்ந்து மீனாட்சியை ஓட்டித்தள்ள சளைக்காமல் மூவரையும் எதிர்கொண்டாள் மீனாட்சி. ஒரு கட்டத்தில் முடியாமல் போய் மூவரும் கையை தூக்க, அந்த பயம் இருக்கணும் யாருக்கிட்ட என்று காலரை தூக்கிவிட்டபடி மீனாட்சி சிரிக்க பார்த்த மற்ற மூவரின் முகமும் மலர்ந்திருந்தது. அவளின் முகத்தில் சிரிப்பை நிலைக்க வைத்தவர்கள் விடை பெற்றுக் கொள்ள விடை கொடுத்தவளின் முகமும் நிறைவாக இருந்தது. நால்வரில் ஒருவரின் அழைப்பில் தொடங்கி நால்வரில் யாரேனும் ஒருவரின் அழைப்பில் முடிந்தது அவர்களின் நாட்கள். குறுஞ்செய்திகளில் காதலும் அழைப்புகளில் உறவும் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே இருந்தது இரு ஜோடிகளுக்குள்ளும். யாரேனும் ஒருவர் அழைத்து அழைப்பவரின் எண் அவர்களை கிடப்பில் இருக்க வைத்தால் மற்ற இருவரின் எண்ணுக்கு அழைத்து பார்த்து யாருடன் பேசுகிறார்கள் என்பதை ஊர்ஜிதம் செய்து கொண்டு அந்த நாள் முழுவதும் அவர்களை கிண்டல் செய்து ஓட விடுவார்கள் மற்றவர்கள். அதிலும் மீனாட்சி அழைத்து கர்ணனின் எண்ணோ, அஸ்வதி அழைத்து சக்திவேலின் எண்ணோ அவர்களை வெயிட்டிங்கில் வைத்துவிட்டால் சோலி முடிஞ்சது என்ற மற்ற மூவரும் தலையில் கையை வைத்து அமர்ந்து விடுவார்கள். அதைவிட சக்திவேலும் கர்ணனும் பேசிக்கொள்வது தெரிந்தால் இன்னும் சிறப்பு. வாயை திறக்கவே முடியாத அளவுக்கு பேசியே ஒரு வழி செய்து விடுவார்கள் பெண்கள் இருவரும். எத்தனை எத்தனை பேசி சிரித்தார்களோ அத்தனைக்கு அத்தனை தேடியது தங்கள் உறவுகளை. எட்டியிருந்த அண்ணன் என்ற உறவு கூட இப்பொழுது நட்பாய் மாறியிருந்தது அஸ்வதிக்கு. யோசிக்கும் தேவைகள் இல்லாமல் போக அத்தனையையும் அண்ணனோடு பகிர்ந்து கொள்ள முடிந்தது இப்பொழுது அவளால். நாட்கள் நதி போல ஓடி சென்றது. எதிர்ப்படும் அத்தனை சவால்களையும் தாண்டிக் கொண்டு எத்தனைக்கு எத்தனை வேகமாக இந்த வேலையை செய்து முடிக்கிறாளோ அவ்வளவு சீக்கிரமாக மீண்டும் நாடு திரும்பலாம் என்று அறிந்த நிமிடத்தில் இருந்து வேகம் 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 மட்டுமே. செய்வதற்கோ செல்வதற்கோ வேறு வேலைகள் எதையும் வைத்துக் கொள்ளவில்லை மீனாட்சி. மாதத்தில் ஒருமுறை மட்டும் அஸ்வதியும் மீனாட்சியும் சந்தித்துக் கொண்டு வேலையில் தங்கள் கவனத்தை முழுமையாக திருப்பினர். விளைவு, ஏழாம் மாதத்தின் இறுதியில் அவர்கள் வந்த வேலை சிறப்பாக முடிந்திருக்க இன்னும் ஒரு வாரத்தில் கிளம்ப வேண்டும். மனம் எல்லாம் மத்தாப்பு சிதற இரண்டு பேரும் அப்பொழுதுதான் சிங்கப்பூரை சுற்றி பார்க்கவே நினைத்தனர். இரண்டு நாட்கள் என்னென்ன பார்க்க முடியுமோ அனைத்தையும் பார்த்தவர்கள் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு தேவையானவற்றை வாங்கி குவிக்க இரண்டு பைகளோடு வந்தவர்கள் திரும்பும் பொழுது கை நிறைய பைகளோடு கிளம்பினர் யாருக்கும் சொல்லாமல்.
ஆறு மணி நேரத்தில் கடந்திருக்க வேண்டிய பயணம் வாழ்நாளுக்கும் மறக்க முடியாததாக கடந்து சென்றிருக்க ஆடிப்போனது இரு குடும்பமும்.
நேரம் ஒதுக்கி இந்த கதையை கேட்ட உங்களுக்கு என்னோட பேரன்புகளும் பெருநன்றிகளும். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரேமா காமேஸ்வரன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிரேமா காமேஸ்வரன் ஆடியோ நாவல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகளை கேட்க விரும்பும் நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.